அடே அருச்சுனா, உனக்கு எந்த மரியாதையும் கிடைக்காது என்னிடமிருந்து. நீ மிக தெளிவாக சொல்கிறேன், தலைவரின் இருப்பையும் மதிப்புக்குரிய துவாரகாவின் இருப்பையும் நீ கேள்விக்குறியாக்கி பதிவு இட்ட இட்ட நிமிடத்திலிருந்து நீ எனது முதலாவது எதிரி. தலைவர் இருக்கின்றாரா, துவாரகர் துவாரகா அவர்கள் இருக்கின்றார்களா என்ற என்ற விடயத்தை உனக்கு தெரியாதென்றால் மடப்பயலே வாயையும் சூத்தையும் பொத்தி கொண்டு கிடா. அவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்ற செய்தியை உனக்கு சொல்லும் அளவுக்கு எவனொரு எவனொருவனும் இருக்க முடியாது. நீ தேவை ஏற்படின் சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற டபிள்யூ டி சி சி என்ற அமைப்பை மட்டும்தான் தொடர்பு கொண்டு கேட்க முடியும். அது தவிர வேறெவனாவது உனக்கு தகவல் தந்திருந்தால் அவனின் பெயரை வெளியிடு. அவன் யார் என்று பார்ப்போம். ஆர் கோத்தபாயா சொன்னானா, ரணில் விக்ரமசிங்க சொன்னானா, யார் அவன் என்ற பெயரை சொல்லு. அவர்கள் இல்லை என்பதை சொல்வதற்கு நீ யார்? உன்னை உன்னுடைய நாக்கை வெட்ட வேணும் ஒரு ராஸ்கல். நீ தவறுதலாக சொல்லியிருந்தால் உடனடியாக மன்னிப்பு கேள். அந்த பதிவை வாபஸ் பெறு. நான் இந்த பதிவை நான் கத்தித்தான் கதைக்கிறேன். நான் ஏனென்றா எனக்கு பண்பா கதைக்க தெரியும். உன்ன மாதிரி எருமை மாடுகளோட எருமையாத்தான் கதைக்க வேணும். ஆனபடியால் இந்த பதிவை நான் உனக்கு விடுகின்றேன். இந்த பதிவை நான் பகிரங்க வழியிலும் விடுவேன். படுவா ராஸ்கல்.
Aruchchuna, தலைவர் இல்லை, துவாரகா போலி என்றதை உனக்கு சொன்னவன் யார்? இதை இன்றைக்கு பிரித்தானிய நேரம் இரவு பத்து மணிக்கிடையில் நீ தெரியல என்றால் நான் லைஃப்பில் போய் உன்னை பற்றி நிறைய கிளிக்க போகிறேன். என்னுடைய பேர் சின்னையா சந்திரமௌலிசன். உன்னை விட ஒன் வே நான். எனக்கு அறுபத்தேழு வயது. அந்த காலத்துலேருந்து நான் ஒன் வே. நீ என்னை யார் என்று அறியணும்னா கீழே லிங்க் போடுறேன், கவனமாக பார். என்னை பற்றி யார் என்று அறிய விரும்புபவர்கள் குறிப்பு பகுதியில் ஒரு யூடியூப் இணைப்பு உண்டு, அதில் பார்க்கலாம். நன்றி.